பொதுவா நம்ம சோசியல் மீடியாவை திறந்தாலே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி மாதிரி சோசியல் மீடியாவை திறந்தா captain vijayakanth பத்தின நியூஸ் ஏதாவது யாரோ பேசுறதா இருக்கட்டும், அவரை பத்தின விஷயங்கள் ஏதாவது சொல்றதா இருக்கட்டும், அவரே இன்டர்வியூல ரேரான இன்டர்வியூல பேசுறதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட வீடியோஸ்லாம் வந்தா நம்ம அதை ஸ்கிப் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பா அதை ஃபுல்லா பார்த்துட்டு தான் இருப்போம். அப்படி ஒரு மனுஷன் வந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு நடிகராகவும் ஒரு அரசியல் தலைவராகவும் இப்ப இல்லைன்ற விஷயம் நம்ம தமிழ்நாடு மக்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவரோட மறைவை பார்த்தீங்கன்னா கட்சி பேதம் இல்லாம சோசியல் மீடியாவில ஷேர் பண்ணி பேசுறதா இருக்கட்டும், அவரை பத்தின நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அப்புறம் டீ கடை பொதுமக்கள் பேசுற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு மனுஷன் வாழ்ந்து செத்தானா இப்படிதான்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு முன்னுதாரணமா captain vijayakanth வந்து திகழ்ந்திருக்காரு. அவரை பத்தின நல்ல நிறைய விஷயங்கள் வந்து எல்லாரும் பேசியிருந்தாலும், அவரை பத்தின விஷயங்கள் வந்து நிறைய நம்ம வீடியோஸ் பார்த்திருந்தாலும், இந்த வீடியோ நம்ம எதுக்கு மேக் பண்றோம்னா அவர் ஒரு ரீவைண்ட்காக தான். அவரு ஆரம்ப காலத்துல இருந்து சினிமால இருந்து எப்படி அரசியலுக்கு வந்தாரு, சினிமாவில அவர் உள்ள வர என்னென்ன கஷ்டங்கள் பட்டாரு அப்படின்ற விஷயம் தான் நம்ம இந்த வீடியோவில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தலைவா, நீ எங்கள் வீட்டு பிள்ளை தமிழா.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இவரோட நடிப்பை பார்த்து மயங்காதவங்களே இருக்க முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இவரோட கருப்பு நிறம், சிரித்த முகம், கம்பீர நடை, கணீர் குரல் உள்ளிட்ட அடையாளங்கள்லாம் நம்ம வச்சு பார்க்கும் போது vijayakanth பிடிக்காதவங்கன்னு சொல்லவே முடியாது. சினிமாவில நடிக்கணும் அப்படின்ற ஆசை இவருக்கு துளிர்விட ஆரம்பிச்சது. எம்ஜிஆரோட தீவிர ரசிகரா இருந்த இவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா பள்ளி படிப்புல அதிகமா கவனம் செலுத்தல, எம்ஜிஆர் படங்களை பாக்குறதுலதான் vijayakanthக்கு அதிகமான ஒரு ஆர்வம் இருந்துட்டு வந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னா இவர் வந்து ஃபர்ஸ்ட் captain vijayakanth எங்க பிறந்தாருன்னு பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல இருக்க திருமங்கலத்துல தான் பிறந்திருக்காரு. அதாவது இவர் பிறக்கும் போதே கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம் அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. இவங்க அப்பா வந்து ஒரு ரைஸ் மில் ஓனர் பையனாதான் விஜயராஜ் அப்படின்ற ஒருத்தர் வந்து vijayakanthக்கு முன்னாடி அவரோட பேர் வந்து விஜயராஜ் தான். விஜயராஜ் பிறக்கிறாரு. அதாவது அந்த குடும்பத்துல இரண்டாவது மகனா பிறக்கிற விஜயராஜ் பாத்தீங்கன்னா அவருக்கு படிப்பு, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி படிப்பு மேல அவ்வளோ ஆர்வம் இல்லை. அப்பாவோட தொழிலை பார்க்கவும் அவருக்கு ஆர்வம் இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா சினிமாவில நம்ம எப்படியாவது நடிச்சு உள்ள போயிடணும். அப்பெல்லாம் வந்து ரஜினிகாந்த் வந்து பீக்ல இருந்த டைம். அப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு வந்து பொதுவான எண்ணம் வந்து இருந்திருக்கும். செகப்பா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சினிமாவில வாய்ப்பு கிடைக்கும், செகப்பா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நடிக்க முடியும் சினிமாவில அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து ரஜினிகாந்த் வந்து முன்னாடி உடைச்சாரு. ரஜினிகாந்தை பார்த்துதான் vijayakanthக்கும் ஆர்வம் வருது. அதாவது அவர் முன்னாடி எம்ஜிஆர் ரசிகரா இருந்தாலும் இவருக்கு வந்து அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. அதாவது கருப்பா இருக்கிற நம்மளாம் போய் சாதிக்க முடியாது, சினிமால நமக்கு வாய்ப்பே கிடைக்காது அப்படின்ற மாதிரி இருக்கிற சமயத்துலதான் ரஜினிகாந்த் வந்து தமிழ் சினிமா உள்ள வந்து அந்த பிம்பத்தை வந்து உடைக்கிறாரு. கருப்பா இருக்கிறவங்களுக்கு ஹீரோவா நடிக்க முடியும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உடைச்சி அப்ப வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து பீக்ல இருக்காரு. அதை பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா vijayakanthக்கும் சினிமா மேல இருக்க ஆர்வம் வந்து அதிகரிக்குது. எம்ஜிஆர் போலவும் நம்ம சினிமால ஏதாவது சாதிக்கணும், சாதிச்சு ஏழை மக்களுக்கு உதவி பண்ணணும், அதுல வர காசை வச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் vijayakanth வந்து சென்னை கிளம்பி வராரு. அப்பெல்லாம் சினிமாவில நடிக்கணும்னா ஆடிஷன்ஸ்லாம் அதிகமா வைக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப நிறைய வந்து போட்டோஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதாவது நீங்க ஒரு படத்துல நீங்க ஒரு டைரக்டரை பார்க்க போறீங்கன்னா உங்களோட விதவிதமா போட்டோ எடுத்து அந்த டைரக்டர் கிட்ட கொடுப்பீங்க, இல்ல ப்ரொடியூசர் கிட்ட கொடுப்பீங்க. அந்த போட்டோ பார்த்து செலக்ட் பண்ணி நடிகரானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரிதான் vijayakanth வந்து அவர் வந்து விதவிதமா போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு வந்து எல்லாரோட இயக்குனர் அலுவலகம், தயாரிப்பு அலுவலகம், இப்படி எல்லா இடத்தையும் சுத்தி திரிஞ்சுட்டே இருப்பாராம். நிறைய இடத்துல போட்டோ கொடுக்கும் போதெல்லாம் உனக்கெல்லாம் எதுக்கு சினிமா ஆசை, நீ கருப்பா இருக்க, உன்னெல்லாம் நடிக்க வைக்க முடியுமா, அது மாதிரியான ஒரு ராசிஸ்டான கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு நிறைய எதிர்கொண்டிருக்காரு. தான் கருப்பா இருக்கிறதால வாய்ப்பு தரமாட்டாங்க அப்படின்ற ஒரு இதை வந்து அவரை முடக்கி போடவே இல்லை. என்ன இருந்தா என்ன, கருப்பு தானே, என்னால சினிமாவில சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரு அந்த விடாப்பிடியா இருந்து சினிமாவில வந்து அறிமுகமாகிறாரு. 1979ஆம் ஆண்டு காஜாவின் இயக்கத்துல வந்து இனிக்கும் இளமைன்னு ஒரு படத்துல வந்து நடிக்கிறாரு vijayakanth. அதான் அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம். அதுல நடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பெயரும் மாத்திக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதாவது வந்து ரஜினி தான் அப்ப நம்ம சொன்ன மாதிரி பீக்ல இருந்த காலகட்டம், ரஜினிகாந்த் இருந்த பேரை வந்து பீக்ல இருந்தது. அப்போ vijayakanth வந்து தன்னோட விஜயராஜ் பேரை வந்து vijayakanthனு அதுல இருந்த காந்தை எடுத்து போட்டு vijayakanthனு மாத்திக்கிறாரு. அதுல இருந்து அந்த இனிக்கும் இளமை படத்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் சினிமாவில ரொம்ப பிஸி ஆகிற vijayakanth வந்து சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடி முழக்கம், அம்மன் கோயில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி என அடுத்தடுத்த வெற்றி படங்களை தந்து தமிழ் சினிமாவே ஆச்சரியப்பட வைக்கிறார். வெற்றி படங்களை கொடுத்த vijayakanth வந்து தமிழ் சினிமாவில ஒரு உச்ச ரஜினி, கமல், அதுக்கப்புறம் வளரும் உச்ச நட்சத்திரமா வந்து vijayakanth மாறிடுறாரு. இதுக்கப்புறம் தான் அவரு வந்து 100வது படம் வந்து நடிக்க போறாரு. பொதுவா வந்து எந்த ஒரு தமிழ் சினிமாவில வந்து 100வது படம் வந்து எந்த ஒரு பெரிய ஹீரோவுக்கும் சக்சஸ்ஃபுல்லா ஓடினதா வரலாறே கிடையாது. அப்படின்ற போதுதான் வந்து ஆர்.கே. செல்வமணி கிட்ட வந்து பிரபாகரன் ஒரு படத்தை வந்து இயக்க சொல்லி கொடுக்குறாரு, வாய்ப்பு கொடுக்குறாரு ஆர்.கே. செல்வமணிக்கு. என்னோட 100வது படத்தை நீங்க தான் இயக்கணும்னு. அதுக்கு வந்து கேப்டன் பிரபாகரன் ஒரு பேர் வைக்கிறாரு. அந்த படம் தான் கேப்டன் பிரபாகரன். அந்த கேப்டன் பிரபாகரன் படம் வந்து செம்மையா ஓடி வந்து அவரோட 100வது படம் வந்து ஒரு ரிமார்க்கபிள் ஆகுது. இதுக்கப்புறம் தான் வந்து வெறும் vijayakanthஆ இருந்தவர் வந்து இந்த படத்தின் மூலம் கேப்டன் vijayakanthஆ வந்து மக்களால அழைக்கப்பட்டாரு. டைரக்டர் ஹீரோவா வந்து ரெண்டு பேருக்கு வந்து vijayakanth ரொம்ப பெட்டாகிறாரு. அதாவது எஸ்.ஏ. சந்திரசேகர், அதாவது விஜயோட அப்பாவுக்கும் அப்புறம் ராமநாராயணன், இவங்க ரெண்டு பேரோட இயக்கத்துல வந்து அதிகமா வந்து vijayakanth நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த சினிமால vijayakanth பண்ண சாதனைகள் எல்லாமே வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க, சினிமா துறையில இருக்கிறவங்க இப்ப நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல நிறைய பேசிட்டு வராங்க. நம்ம அதுல புதுசா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள், அந்த சாப்பாடு விஷயங்கள், அவர் சினிமால இருந்து எல்லாருக்கும் கதாநாயகன் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதை வந்து யூனிட்ல இருக்கிற லைட் மேனும் எல்லாருமே அவங்களுக்கும் அதே சாப்பாடு தான் கொடுக்கணும் ஒரு நடைமுறையை கொண்டு வராரு. அது மாதிரி சாப்பாடு போடுற விஷயத்துல vijayakanthஐ வந்து அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லலாம். அவர் வீட்டுல வந்து எப்பவுமே சாப்பாடு செஞ்சுட்டே இருப்பாங்களாம். அவர் ரசிகர்கள் வந்து அவர் வீட்டுல சாப்பிட்டுட்டே இருப்பாங்களாம். அப்படியான பழக்கத்தை வந்து எம்ஜிஆர் மாதிரியே வந்து vijayakanthும் கடைபிடிச்சிட்டு வந்தாரு. அதாவது vijayakanth வந்து பாத்தீங்கன்னா சினிமாவிலே வளர்ந்து சினிமாவிலே படுத்து சினிமாவிலே ஊறி போன ஒரு ஒருத்தர் தான் சொல்ல முடியும். அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா அந்த 24 மணி நேரமும் 3 ஷிஃப்டா வந்து வேலை பார்ப்பாராம். ஒரு ஷிஃப்ட்ல இந்த படம், ஒரு ஷெட்யூல்ல இந்த படம், அந்த மாதிரி 3 ஷிஃப்ட்ல 8 8 மணி நேரமா வந்து 3 படங்கள்ல வந்து ஒரு நாளைக்கு நடிச்சிட்டு இருப்பாராம். இது மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப பிஸியா இருப்பாரு. இது மாதிரிதான் பாத்தீங்கன்னா 1984 அந்த ஒரு வருஷத்துல மட்டும் 18 படங்கள்ல வந்து நடிச்சு ஒரு புதிய தமிழ் சினிமாவில புதிய வரலாறு படைச்சாரு vijayakanth. அது மட்டும் இல்லாம இவர் நடிக்கிறது இல்லாம நிறைய இயக்குநர்களுக்கு வந்து புதுமுக இயக்குநருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இப்ப இருக்கிற மன்சூர் அலிகான், சரத்குமார், அருண் பாண்டியன் இப்படியான ஆளுங்களுக்கு வந்து தான் கூட நடிக்க வச்சு அவளை வாய்ப்பையும் வாங்கி கொடுத்தாரு vijayakanth. இப்படி சினிமாவில பயங்கர உச்சத்துல இருந்த vijayakanth வந்து அதிகமா நடிச்ச படங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யற வேடங்களை தான் அதிகமா ஏத்து நடிப்பாரு. போலீஸ் கெட்டப்ல தான் ஒரு இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலே அதிக போலீஸ் கெட்டப் நடிச்சவர் வந்து captain vijayakanth தான். அது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து நல்லது செய்யற கேரக்டராகவும் சினிமாவில நடிக்கும் போதே அவர் தேர்வு செய்யற கதை எல்லாமே வந்து மக்களுக்கு நல்லது செய்யற கேரக்டரா தான் இருக்கும். இந்த ரமணா மாதிரி படத்தெல்லாம் வந்து அநியாயத்தை தட்டி கேட்கிற கேரக்டர், இது மாதிரியான கேரக்டரும் வந்து நிறைய captain vijayakanth வந்து நிறைய படங்களை நடிச்சு மக்களோட மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இயற்கை சீற்றங்களால ஏதா இந்தியாவுல எங்க பெரிய ஆபத்துகள் பேராபத்துகள் நிகழ்ந்தாலும் அதுல வந்து முதல்ல வந்து நிவாரணம் அறிவிக்கிற நடிகரா வந்து vijayakanth தான் இருப்பாரு. vijayakanth எவ்வளவு நிவாரணம் அறிவிக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கப்புறம் நிவாரணம் அறிவிச்ச நடிகர்கள் பெரிய நடிகர்களும் இருந்திருக்காங்க. இதை வந்து அவங்களே வந்து நிறைய மேடைகள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே vijayakanth வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை வந்து நிறைய செஞ்சுட்டு தான் வந்திருக்காரு. ஈரோட்ல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்திருக்காரு. அவரு சென்னையில இருக்கிற சாலிகிராமத்தை, அவர் வீடு அருகில் இருக்கிற சாலிகிராமத்திலே ஒரு இலவச மருத்துவமனை வந்து கட்டி கொடுத்திருக்காரு. இது மாதிரி மக்களுக்கான விஷயங்களை வந்து நல்ல நிறைய பண்ணிட்டு இருக்கும் போதுதான் அவருக்கு வந்து ரசிகர்கள் வந்து நிறைய வந்து கோரிக்கை வச்சாங்க, நீங்க அரசியலுக்கு வரணும், வந்து மக்களுக்கு இன்னும் நல்லது செய்யணும். அவங்க ரசிகர்களோட கோரிக்கை வந்து அதிகமா இருக்கும் போதுதான் வந்து அவர் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு இது இருந்தது. 2005ல தேமுதிகான ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்து தனித்து போட்டியிடுறாரு. வந்து தமிழகத்துல தனித்து போட்டியிட்டு தமிழகத்தின் திமுக அதிமுகவுக்கு அப்புறம் மூன்றாவது பெரிய வாக்கு வங்கி இருக்கிற கட்சியா வந்து மாறுறாரு. 8% வாக்கு வந்து வாங்குறாரு. அப்ப வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து விருதாச்சலம் தொகுதியில வந்து நிக்கிறாரு. இப்ப கடலூர் மாவட்டத்துல இருக்க விருதாச்சலம் தொகுதியில வந்து நின்று முதல் முறையா நிற்கும் போதே எம்எல்ஏவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இதுக்கப்புறம் வந்து vijayakanth பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து சினிமா விட்டு முழுசா விலகி வந்து அரசியல் கட்சியில வந்து அரசியல்ல முழு நேர கவனத்தை வந்து செலுத்துறாரு. 2011 எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறாரு vijayakanth. தேமுதிக வந்து கூட்டணி அமைக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 43 இடங்கள் வந்து இடங்களுக்கு மேல வந்து அவருக்கு சீட்டு தராங்க. கூட்டணியில அதிமுக சீட்டு தராங்க. அதுக்கப்புறம் vijayakanth வந்து அதுல ஒரு 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்சு திமுகவோட அதிக இடங்கள்ல ஜெயிச்சதால முதல் முறையா வந்து சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவரா vijayakanth வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்படி அவரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுல இருந்து தான் அவரோட அரசியல் சரிவு ஆரம்பிக்குது. சட்டப்பேரவையில வந்து ஜெயலலிதாவை கை நீட்டி பேசினதா இருக்கட்டும், அதை பெரிய பிரச்சனையா வந்து உருவெடுக்கும் போதுதான் வந்து vijayakanthோட அரசியல் சரிவு எங்க ஆரம்பிச்சதுன்னா வந்து சட்டமன்றத்துல வந்து ஜெயலலிதாவை வந்து எதிர்த்து கை நீட்டி பேசுறத ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்குது. இது வந்து பயங்கர பிரச்சனையாகுது. இதுல இருந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவுல இருந்து அவங்க எம்எல்ஏ கூட நிர்வாகிகளோட நிறைய கருத்து முரண்பாடுகள் வந்து vijayakanth மேல வந்து ஏற்படுது. இதுல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய எம்எல்ஏஸ் வந்து ஜெயலலிதா பக்கம், அதாவது அதிமுக பக்கம் கூட்டணியில இருந்த எம்எல்ஏவே வந்து அதிமுக பக்கம் வந்து போற நிலைமை வந்து வருது. இதனால வந்து ரொம்ப மனம் உடைஞ்ச அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா vijayakanthுக்கு வந்து உடல்நலக்குறைவும் ஏற்படுது. அரசியல்ல இருந்து வந்து முழுசா ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட பேர்ல அறிக்கைகள் மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். ட்விட்டர்ல அவர் பேர்ல ட்விட் மட்டும்தான் வந்துட்டு இருக்கும் அவரோட அக்கௌண்ட்ல இருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல போய் நிறைய சிகிச்சை பெற்றுட்டு வந்தாரு. அவருக்கான பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி அதுக்கான வெளிநாடுகள் போய் அந்த மருத்துவமனைகள்லாம் போயிட்டு சிகிச்சை பெற்று வந்தாரு. என்னதான் அவர் அரசியல்ல சரிவை கண்டிருந்தாலும் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது, அதாவது ஒரு 2005 காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுக அந்த கடந்த 50 ஆண்டுகளாவே வந்து அதிமுக திமுக தான் தமிழகத்துல மாத்தி மாத்தி ஆட்சி செஞ்சுட்டு வருவாங்க. அப்ப வந்து மாற்று இரா வந்து vijayakanth இருப்பாருன்னு வந்து எல்லாரும் கருதுனாங்க. கலைஞர் ஜெயலலிதாவை எதிர்த்து ஒரு அரசியல் பண்றாரு, கண்டிப்பா இவருக்கான அரசியல்ல பயங்கரமான ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் அவரோட தொண்டர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது நடந்தது பாத்தீங்கன்னா ஆப்போசிட்டா தான் நடந்தது. அவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வெளிநாடுகள்ல வந்து நிறைய மருத்துவமனைகளுக்கு போய் சிகிச்சை பெற்று வந்தாலும் அவர் வந்து பழைய vijayakanthா வந்து இன்னும் திரும்ப முடியல. நிச்சயமா சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி vijayakanthுக்கு நிகர் vijayakanth தான். அவரோட இடத்துக்கு வந்து இனிமே யாராலையும் வர முடியாதுன்னு தான் சொல்லணும். அவரோட மறைவுக்கு பாத்தீங்கன்னா பொதுமக்கள்ல இருந்து கட்சி பேதம் இல்லாம நிறைய பேர் இரங்கல் சொல்லிட்டு வர்றதும் அவர் பண்ண நல்ல விஷயங்களை பேசிட்டு வர்றதும், சென்று வாருங்கள் கேப்டன், இன்று உங்களுக்கு விடுதலை, இனி மருந்து இல்லை, டாக்டர்கள் இல்லை, நோய் நொடி இல்லை, யார் உதவியின்றியும் நடக்கலாம், விரும்பியதை சாப்பிடலாம், அரசியல் நெருக்கடி இல்லை, நிம்மதியாக உறங்குங்கள் கேப்டன். முக்கியமா இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா vijayakanthுக்கு வந்து ஒரு ட்ரிபியூட், அவர் பழைய நினைவுகளை நினைவுபடுத்த தான் நாங்க இந்த வீடியோ வந்து மேக் பண்றோம்.
மக்களுக்கு நல்லது செய்வதற்காக வருவேன், சீக்கிரம் வருவேன், மீண்டும் வருவேன். எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். இந்த vijayakanth.